நம்ம கையில் இருக்கிற பட்ஜெட்டுக்கு டாடா ஏஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் ஒரு வண்டி தான் தேடிட்டு இருக்கீங்க, ஆனால் ஒரே இடத்துக்கு போனால் நிறைய வண்டி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் மதுரையில் இருக்கக்கூடிய RRS auto consulting வரலாம். கிட்டத்தட்ட 20 வண்டி பக்கம் அவைலபிளாக இருக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 2017 மாடல், அதுவும் முக்கியமாக ஒரே ஓனர் கண்டிஷனில், 4 டயருமே ஒரிஜினல் கண்டிஷனில், ஒரிஜினல் பட்டனோட உள்ள தொட்டிலாம் நல்லா தெளிவாக ஃப்ளைவுட் பாடியோட வண்டியோட மாடல் 2017, ஒரே ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2,75,000 மட்டும் சொல்கிறாங்க. 2,75,000 தான் சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் 2 to 2.50 வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வண்டியில் இதே மாதிரி லோடு வண்டி நிறையா தேடுறீங்க, 50 வண்டி 60 வண்டி ஒரே இடத்துல பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே ஷாப் நம்ம மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய RRS auto consulting தான். லொகேஷன் பழங்கானத்தம். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் டாடா ஏஸ் நிறையா பார்க்கணும், 20 வண்டிக்கு மேலே ஒரே இடத்துல பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய RRS auto consulting பழங்கானத்தம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. அவங்ககிட்ட நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுவும் சென்னை நம்பர் அந்த மாதிரிலாம் இவங்ககிட்ட வந்து மேக்ஸிமம் வண்டி இருக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய பிளேசஸ் வண்டியாக தான் இருக்கும். 2016 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், லைவாக தொட்டி எல்லாமே தெளிவாக பிளைவுட் பாடியோட வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ள கேபின்ஸ் எல்லாம் சுத்தமாக இருக்கும். 4 டயருமே ஒரிஜினல் டயர் வந்து கிடக்கு. ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2,75,000 மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காப்ல. நேரில் வந்து பாருங்க. இன்னைக்கு டாடா ஏஸ் டிமாண்டான வண்டியை மார்க்கெட்டில் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரை RRS auto consulting வந்து சொல்லலாம். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஒரே இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட லோடு வண்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீ டேரெக்டாக இங்கே வந்து விசிட் பண்ணிடலாம். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. மதுரை RRS auto consulting ஷோரூமில் இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஏஸ் வந்து அவைலபிளாக வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, நிறைய வண்டி இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்படி நம்ம லைனப்பில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில், 4 டயருமே ஒரிஜினல் பட்டனோட, அதுவும் ஃபுல் கண்டிஷனில், தொட்டி எல்லாமே நல்லா தெளிவாக, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டாக எடுத்து வந்துருவாப்ல. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கான ரேட்டு 2,65,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. நீங்கள் ஃபைனான்ஸ் அப்படின்னு போனீங்கன்னா 2 to 2.50 வரைக்குமே வாங்கி கொடுத்துலாம் சொல்லியிருக்காப்ல. சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இவங்கள்ட்ட நீங்கள் வந்து டாடா ஏஸ் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் பழங்கானத்தில் நம்ம RRS auto consulting ஷோரூமில் தான் வந்து பார்க்கணும். இதே மாதிரி லோடு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மதுரை சுற்றி இருக்கிறீங்க, இல்லை மதுரையிலேருந்து நீங்கள் அவுட்டர் இருந்தாலும் சரி, ஒரே இடத்துல நிறைய வண்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே ஷாப் நம்ம Madurai RRS auto consulting showroom. Number ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில். டாடா ஏஸ் ஒரே இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 20 பக்கம் வண்டி நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மதுரை பழங்கானத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம RRS auto consulting showroom வந்து வந்துடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி 2016 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். இந்த தொட்டியை பொறுத்தளவுக்கு ஸ்டீல் தொட்டிங்க. தொட்டியோட வியூ எல்லாமே லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம பழங்கானத்தம் அப்படிங்கிற இடத்துல RRS auto consulting showroom அமைஞ்சிருக்கு. அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அவங்களோட நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். அண்ட் இதே மாதிரி லோடு வண்டி ஒரே இடத்துல 50க்கும் மேற்பட்ட வண்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த ஷாப் வந்துடலாம். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.
மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம RRS auto consulting ரூமில் இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஏஸ். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2014 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் 4 டயருமே ரன்னிங் பட்டர் ஒரிஜினல் வந்து கிடக்குது. அண்ட் தொட்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ரேட் 2,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொக்கேஷன் நம்ம மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பழகானந்தம் அப்படிங்கிற இடத்துல நம்ம RRS auto consulting ரூமில் தான் பார்க்கணும். வண்டியோட ப்ரைஸ் அப்படின்னு நினைக்கவே வேணாம். நீங்கள் நேரில் வந்தால் கண்டிப்பாக தங்கமான மனுஷங்க, ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. இதோட முழு வீடியோ நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். டேரெக்டாக அங்கே விசிட் பண்ணி பார்த்து டாடா ஏஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வண்டி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பழங்கானத்தம் அப்படிங்கிற இடத்துல நம்ம RRS auto consulting வந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட 20 வண்டி பக்கம் இவங்ககிட்ட டாடா ஏஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி நம்ம லைனப்பில் இந்த வண்டி பார்க்குற வண்டி Tata Ace 2016 model. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா 2 ஓனர் கண்டிஷனில், 4 டயருமே ரன்னிங் பட்டனோட, அதுவும் நல்ல கண்டிஷனில், தொட்டி எல்லாமே நல்லா தெளிவாக, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக, 2016 2 ஓனர் கண்டிஷனில். தொட்டிலாம் நல்லா இருக்கும், நல்லா தெளிவாகவே இருக்கும். கேபின் சைடுமே நல்லா இருக்கும். வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் மெக்கானிக்கை கூட நீங்கள் வந்து தாராளமாக செக் பண்ணியே எடுத்துக்கலாம். உள்ள அப்படியே கேபின் சைட்லாம் பாருங்கள். வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,65,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். இவங்ககிட்ட நீங்கள் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கையில் காசு கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து ஃபைனான்ஸை போட்டு கையில் கொஞ்சம் காசு தந்து அனுப்பி விட்ருவாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இதுலேயும் கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துருங்க.
நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.